வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. தினமும் இந்த விவாதிப்போம் பகுதியில் உங்களை சந்திப்பதில் உண்மையிலே எனக்கு ஒரு எல்லையில்லா மகிழ்ச்சி. அதற்கு பின்னணியில் ஒரு சுயநலமும் இருக்கிறது. காரணம், உங்களுக்கு செய்தியை தர வேண்டும் என்பதற்காக நான் பல நூல்களை படிக்கக்கூடிய ஒரு களத்தை எட்டுகிறேன். அப்படி பல நூல்களை படிக்கின்ற பொழுது பல துறைகளை சார்ந்த பல விடயங்கள், எனக்கு தெரியாத பல விடயங்களை நான் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு களம் அமைகிறது. அது உண்மையிலே என்னுடைய அறிவு சார்ந்த விடயத்தை வளர்ச்சி அடைவதற்கான ஒரு களத்தை கொண்டு வந்து நிறுத்துகின்றது. நீங்கள் ஒரு பெரிய ஒரு அறிவாளியை குறித்து பேசுகின்ற பொழுது அல்லது ஒரு திறமைசாலியை குறித்து பேசுகின்ற பொழுது அவர்கள் சொல்வார்கள், பல நூல் படித்து நீ அறியும் கல்விதான் உன்னை ஒரு உயர்ந்தோனாக காட்டும் என்கின்ற ஒரு களத்தை குறிப்பிடுவார்கள். ஏறக்குறைய இப்பொழுது பல நூல்களை படிக்கக்கூடிய ஒரு களத்தை எனக்கு கொடுத்திருக்கிறது இந்த விவாதிப்போம் பகுதி என்பதே பெருமை. எங்களுடைய இந்த விவாதிப்போம் பகுதியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்கள், நீங்கள் பகிர்ந்தளித்தால் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கான ஒரு களத்தை எட்டும். எனவே பகிர்ந்தளியுங்கள். நான் பேசுகின்ற அந்த விடயங்கள் சார்ந்து ஏதாவது கருத்துகள் இருந்தால் அதை பதிவிடுங்கள். அந்த கருத்துகளில் நான் அறியாத செய்திகள் நீங்கள் சுமந்து கொண்டிருந்தால் அதை என் மீது திணித்து வையுங்கள். அது சார்ந்த கருத்துக்களை நான் தேடுவதற்கான ஒரு களத்தை அது எட்டும். நாம் தமிழன் என்கின்ற பொழுது நமக்குள் ஒரு பெரிய பெருமை உண்டு. அது பல களங்களில் தமிழர்களை பெருமையாக சொல்வார்கள். சீன சுவரை குறித்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த சுவர் ஒரு பெரிய நீண்ட சுவர், உலகத்தின் அதிசயங்களில் ஒன்றாக அது பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த சுவர் கட்டப்பட்ட விடயத்தில் ஒரு தமிழர்களின் பங்கு இருந்தது என்பது நாம் அறியாத செய்தியாக இருக்கலாம் அல்லது அறிந்த செய்தியாக இருக்கலாம். அதுபோல உலகத்திலே தோன்றிய மூத்த குடி எது என்கின்ற கேள்வி வருகின்ற பொழுது அந்த கேள்விக்கான விடையை சுமந்து நிற்பவரும் தமிழர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அதற்கு பின்பு பல மொழிகள் வந்தால் கூட பிரதான மொழியாக தமிழ்தான் இருக்கிறது என்பதுதான் களம். அதற்கு பல ஆதாரங்களை குறிப்பிடுகின்றார்கள். உலகத்தில் பேசப்படுகின்ற பெரும்பாலான மொழிகளில் தமிழ் மொழியினுடைய வார்த்தையில தமிழில் சொல்லப்படுகின்ற வார்த்தை ஒவ்வொரு மொழியிலும் ஏதாவது ஒரு இடத்தில் புதைந்து கிடக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது என்று மொழி சார்ந்த வல்லுநர்கள் அது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்கிறார்கள். இது தமிழன் என்கின்ற பொழுது நமக்குள் எழும்பி இருக்கக்கூடிய ஒரு பெருமை. அதுபோலத்தான் தமிழனுடைய ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளும் வியக்கத்தக்கதாகவே இருந்திருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்ட சில விடயங்களை குறித்து பார்க்கின்ற பொழுது ஒரு கடந்த காலங்களில் தமிழர்கள் அறிவு சார்ந்த விடயங்களில் உயர்ந்தவர்களாக இருந்தார்கள் என்கின்ற பதிவுகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒரு கோயில் சிலையில் பார்க்கின்ற பொழுது கையிலே ஒரு கணினியை இயக்கக்கூடிய ஒரு ரிமோட் போன்ற ஒன்றை கையில் வைத்துக்கொண்டு ஒரு சிலை இருப்பதை குறிப்பிட்டு அந்த காலத்திலே, அதாவது ரிமோட் மூலம் ஏதோ ஒன்றை இயக்குவதற்கான களத்தை தமிழன் கற்று வைத்திருந்தான் என்கின்ற செய்திகளை எல்லாம் நம்மால் பார்க்க முடிகின்றது. அதிலும் குறிப்பாக தஞ்சை பெரிய கோயில் இன்று வரை வியப்பின் ஆச்சரியக்குறியாக இருக்கின்றது. இந்த தஞ்சை பெரிய கோயிலை எப்படி கட்டியிருப்பார்கள்? இன்று ராஜராஜ சோழனை மையப்படுத்தி, ராஜேந்திர சோழனை மையப்படுத்தி பல களங்களை முன்னிலைப்படுத்தி பலர் நூல் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். அதில் பொன்னியின் செல்வன் என்கின்ற நூல் திரைப்படமாக வந்து இன்று அது பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றது. ஆனால் பொன்னியின் செல்வனில் கல்கி அவர்கள் குறிப்பிட்ட விடயங்கள் அந்த திரைப்படத்தில் வரவில்லை என்கின்ற விமர்சனங்கள் ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே சூழலில் அந்த ராஜராஜ சோழனை மையப்படுத்தி வருகின்ற செய்திகள் அனைத்துமே ஒரு வியப்பின் ஆச்சரியக்குறிகளாக இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. இலங்கையை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த மன்னர்களில் ராஜராஜ சோழனுடைய பரம்பரை இருந்தது என்பது ஒரு பெரிய பதிவு. பல விடயங்களை குறித்து பார்க்கின்ற பொழுது உலகத்திலே பல நாடுகளை வென்று வந்து தன்னை ஒரு ஆதிக்க சக்தியாக காட்டிக்கொண்டான் ராஜராஜ சோழன் என்பது அழிய முடியாத பதிவு. இந்த ராஜராஜ சோழன் எதற்காக தஞ்சை கோயிலை கட்டினார் என்கின்றதற்கு பல ஆதாரங்கள் எடுத்து வைக்கப்படுகின்றது. அதில் ஒரு சிலர் தங்கள் கற்பனை சார்ந்த கதைகளை சொல்லலாம், அல்லது ஒரு சிலர் ஆதாரங்களை எடுத்து வைக்கலாம். இப்பொழுது கூட உடையார் என்கின்ற ஒரு நூல் வந்திருக்கிறது என்றும், அந்த நூல் 6 பாகங்களாக வெளிவந்திருக்கிறது என்றும், அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பல தகவல்கள் வியப்பின் உச்சமாக இருக்கிறது என்கின்ற செய்திகள் எல்லாம் வருகின்றன. அந்த நூலை குறித்து ஆய்வு செய்யக்கூடிய களங்களை நாம் எடுக்கின்ற பொழுது அது சார்ந்த கருத்துக்களை குறித்து நாம் பேசுவதற்கு ஒரு களமாக அமையும். ஆயினும் இந்த தஞ்சை பெரிய கோயிலை எதற்காக கட்டினார் என்கின்ற விடயத்தின் பின்னணியில் பல கதைகள் பேசப்படுகின்றன. அதில் ஒரு கதை மகாலிங்கம் என்கின்ற அந்த விடயத்தை குறித்து கேள்விப்படுகின்றார் ராஜராஜ சோழன். அவர் அந்த கோயிலுக்கு செல்கின்ற பொழுது லிங்கம் சின்னதாகவே இருக்கிறது, இதற்கெதற்கு மகாலிங்கம் என்கின்ற பெயர் என்ற கேள்வியோடு அந்த மகாலிங்கம் என்கின்ற அந்த கேள்விக்கான விடை கிடைக்க வேண்டும் என்கின்ற நோக்கோடு ஒரு மிகப்பெரிய ஆலயத்தை வடிவமைக்க வேண்டும், லிங்கமும் மிக உயர்வாக இருக்க வேண்டும் என்கின்ற கணக்கீட்டில்தான் இந்த ஆலயத்தை கட்டுவதற்கான முயற்சிகளை அவர் எடுத்தார் என்கின்றது ஒரு பதிவு. இது எந்த அளவிற்கு உண்மை என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ஆலயம் கட்டுவதற்கான முயற்சிகள் எப்படி எடுக்கப்பட்டது, இதற்கான களம் எப்படி உருவாக்கப்பட்டது என்கின்ற கேள்விக்குள் போகின்ற பொழுது அவனுடைய அறிவு சார்ந்த விடயங்களும் அவனுடைய திட்டமிடுதலும் வியக்கத்தக்கவைகளாக மாறி இருந்தது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. அந்த ஆலயம் கட்டுவதற்கென்று முடிவு செய்யப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கான வரைபடங்கள் தயாரிக்கப்படுகின்றன. இந்த தயாரிக்கப்பட்ட வரைபடங்கள் எப்படி சோழ நாட்டுக்குள் கொண்டு வரப்படுகிறது என்றால், அவர்கள் ஆற்றிலே அந்த அந்த ஓலைகளை ஆற்றிலே விட்டு அது சோழ நாட்டை சென்றடைவதற்கான களங்களை உருவாக்கி கொண்டார்கள் என்கின்ற செய்தி சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் பல நாட்டு அறிஞர்களை கையில் எடுத்துக்கொண்டு அவர்கள் சார்ந்த அந்த அறிவு சார்ந்த விடயங்களை உள்வாங்கிக் கொண்டு அதன் அடிப்படையில் தான் இந்த ஆலயம் கட்டி அமைப்பதற்கான களம் எடுக்கப்பட்டதா என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகின்றன. அதுபோல ராஜராஜ சோழன் போர் எடுத்து பல நாடுகளை கைப்பற்றி கொண்டான் என்கின்ற ஒரு விடயம் பேசப்படுகின்றது. அப்படி கைப்பற்றி கொண்டதன் பின்னணியில் இந்த ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கின்ற ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நேசம் இருந்தது என்றுதான் குறிப்பிடுகின்றார்கள். காரணம், ஆலயம் கட்ட வேண்டும் என்றால் நிறைய வேலையாட்கள் தேவை. அப்படி நிறைய வேலையாட்கள் தேவை என்றால் அதற்கான களங்களை நாம் உருவாக்க வேண்டும், அதற்கான மக்களை தேடி எடுக்க வேண்டும். எனவே பிற நாடுகளை நாம் கைப்பற்றுகின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய வீரர்களை அடிமைகளாக உட்படுத்தி கொண்டால் அவர்களை வைத்துக்கொண்டு நாம் இந்த ஆலயத்தை பிரம்மாண்டமாக கட்டிவிடலாம் என்கின்ற குறிக்கோளுடன் தான் அவர் ஒவ்வொரு நாடுகள் மீதும் போர் தொடுத்து அவர்களை அடிமைப்படுத்தி அங்கிருக்கக்கூடிய திறன் வாய்ந்த வீரர்களை அவர் கைது செய்து கொண்டு தஞ்சாவூர் அந்த பகுதிக்கு கொண்டு வந்திருக்கின்றார். அப்படி கொண்டு வந்திருந்த பொழுது ராஜேந்திர சோழனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் இடையே சில மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. காரணம், இவ்வளவு மக்களை இங்கு கொண்டு வந்து வைத்து அவர்களை வைத்து வேலை நாம் செய்கின்ற பொழுது பல இடர்களை நாம் சந்திக்க வேண்டியது இருக்கிறது. ஒன்று, அவர்களுக்கான இருப்பிடத்தை நாம் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. இரண்டாவது, அவர்களுக்கான உணவை நாம் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. உள்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இவர்களால் ஏதாவது விபரீதம் ஏற்பட்டு விடுமோ என்கின்ற பயம் இருக்கிறது என்கின்ற கோரிக்கைகளும் என்கின்ற மனக்கசப்புகள் ஏற்படுகின்றது. அதன் பின்பு ராஜராஜ சோழன் அதை குறித்த விளக்கமும் அதற்கான தேவைகள் எங்கெங்கு செய்யப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை எடுத்து கூறிய பின்பு ராஜேந்திர சோழன் அதை ஒத்துக்கொண்டார் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. அதுபோல ஒரு முறை அந்த ஆலயத்திற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்படி வேலைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தவறி ஒருவர் விழுந்து மரணத்தை தழுவி விடுகிறார். ஒரு சராசரி மன்னன் என்றால் உடனடியாக மரணத்தை தழுவிட்டாரா, அந்த உடலை தூக்கி தூரை போட்டுவிட்டு நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்லுங்கள் என்று குறிப்பிடுவார். ஆனால் ராஜராஜ சோழன் அதை குறிப்பிடவில்லை. ஒருவர் அடிமையாக இருந்தாலும் ஒருவர் மரணத்தை தழுவிவிட்டால் நாம் அவரை பாதுகாக்க தவறிவிட்டோம் என்றுதான் அர்த்தம். எனவே அங்கு வேலை செய்கின்ற ஒவ்வொருவருடைய பாதுகாப்பும் உறுதி செய்யப்படுத்தப்பட வேண்டும். அதற்கான களங்களை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று அவர் கட்டளையிடுகிறார். அதன் அடிப்படையில் சாரம் கட்டி அதனை கொண்டு அந்த ஆலய கட்டமைப்புகள் உருவாக்கப்படலாம் என்று முடிவெடுக்கப்படுகிறது. சாரம் கட்டுவதற்கு எவ்வளவு நாட்கள் ஆகும் என்ற கேள்வியை வைத்த பொழுது அது 7 வருடங்கள் ஆகும் என்று சொல்கின்றார்கள். உடனடியாக ராஜராஜ சோழன் அதற்கு மறுப்பு தெரிவித்து விடுகிறார். மறுப்பு தெரிவித்து விட்டு நீங்கள் மண்ணால் ஒரு சறுக்கு பாதையை வடிவமைங்கள். அந்த சறுக்கு பாதையில் மரங்களை போட்டு அந்த மரங்களின் மேல் மக்கு எண்ணெயை தடவி அந்த மரங்களை உறுதிப்படுத்தி அதன் மீது யானையை கொண்டு கற்களை உருட்டி அதை மேலே தூக்கி வைப்பதற்கான ஒரு களத்தை எடுங்கள் என்று கட்டளையிடுகிறார். அதன் அடிப்படையில் ஒரு பெரிய மண்பாதை சரிவான வழியிலே ஒரு மண்பாதை உருவாக்கப்படுகின்றது. அந்த மண்பாதை உருவாக்கப்பட்டு அந்த மண்பாதையின் மீது யானைகளை கொண்டு பெரிய பெரிய கற்களை உருட்டி அந்த கற்களை கொண்டு அந்த தஞ்சை பெரிய கோயில் கட்டுவதற்கான ஒரு களம் அமைந்திருக்கிறது. அதுபோல தான் இறந்து போனாலோ பெரிய தச்சன் இறந்து போனாலோ இந்த வேலை நின்றுவிடக் கூடாது என்பதற்காக அதற்கான வழிமுறைகளையும் ராஜராஜ சோழன் செய்து வைத்திருந்தான் என்பதுதான் பதிவு. தஞ்சை பெரிய கோயில் நாம் இன்று தமிழர்கள் குறிப்பிடுகின்ற அளவிற்கு தஞ்சை பெரிய கோயில் என்ற ஒற்றை வார்த்தையோடு குறிப்பிடக்கூடிய கோயில் அல்ல அது. தமிழன் என்கின்ற அடையாளத்தை உலகம் இருக்கக்கூடிய அளவில் கலை சார்ந்த விடயத்தில் பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆலயமாக அது இருக்கிறது. ஒவ்வொரு தமிழனும் அதை போற்றி புகழ்ந்து அந்த ஆலயத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இங்கு முன்வைக்கக்கூடிய ஒரு களமாக இருக்கிறது. ஒரு ஆலயத்தை உருவாக்குவதற்கு தன்னை எவ்வளவு தூரம் அர்ப்பணித்திருந்திருக்கிறான் ராஜராஜ சோழன் என்பது வரலாறு பதிவு செய்ய வேண்டிய ஒரு பாடமாக இருந்திருக்கிறது என்பதால் தான் இன்று வரை ராஜராஜ சோழன் வியப்பின் ஆச்சரியக்குறியாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றார். காத்திருப்போம். இன்னும் இது போன்ற பல தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.